அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு இலக்கண பகுதி பார்க்க போறோம். என்ன இலக்கண பகுதி அப்படின்னா இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அளபடையை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா உயிரளபடை, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒற்றளபடை. உயிரளபடையை மூன்று வகையா பிரிக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா செய்யுளிசை அளபடை, அதுக்கடுத்து இன்னிசை அளபடை, அதுக்கடுத்து சொல்லிசை அளபடை. சரிங்களா? அப்ப நம்ம இதுல பார்க்கக்கூடியது எது அப்படின்னா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்றது செயலில் ஓசை குறையாத போதும் இனிய ஓசைக்காக அளபெடுக்க வைக்கக்கூடியதுதான் எதை சொல்லுவோம் அப்படின்னா இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு திருக்குறள் சொல்றேன் பாருங்க. கெடுப்பது கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பது எல்லாம் மலை. இது நார்மலா இருக்கு. ஆனா திருவள்ளுவர் பாக்குறாரு, இது இன்னும் கொஞ்சம் இனிய ஓசை ஏத்தலாமே அப்படின்றதுக்காக கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா இனிய ஓசையை ஏத்துறாரு. அப்ப இந்த மாதிரி வரக்கூடியதான் என்ன சொல்றோம் அப்படின்னா இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நாலு ஆப்ஷன்ல எது இன்னிசை அளபடை அப்படின்னா கெடுப்பதும் அப்படின்றதான் இன்னிசை அளபடை. சரிங்களா? அடுத்து உரணசை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா சொல்லிசை அளபடை. அதுக்கடுத்து ஆ அழிய அப்படின்றதுக்கு இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதுக்கடுத்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒற்றளபடைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப அந்த எங்கெங்கிறைவன், அதுக்கடுத்து அக்கண்ணா, இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா அதை ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு போடுங்க சப்ஸ்கிரைபை. நன்றி, வணக்கம்.